தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்ற பின்பும் நாட்டில் பல்வேறு கொலை, கொள்ளை, மக்களை ஏமாற்றி பண மோசடி செய்தல் போன்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டே வருகின்றன. இதனூடாக அனுரா ஆட்சியிலும் எவ்வாறான சம்பவங்கள் நடைபெறுகிறது என்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் நாட்டின் பல பாகங்களில் நடைபெற்றாலும் அண்மையில் வடமாகாணம் மன்னார் பகுதியில் நீதித்துறைக்கே சவால் விடும் வகையில் நீதிமன்றத்திற்கு வந்த இரண்டு பேரை நீதிமன்றத்திற்கு முன்வைத்து பட்டப்பகலில் சுட்டுக் கொன்ற சம்பவம் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணையின் போது இந்த சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட பிரதான சந்தேக நபரான இராணுவ சிப்பாய் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அது மட்டுமா, அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழு ஒன்று தங்களை போலீஸ் புலனாய்வு பிரிவு என கூறி முப்பது லட்சம் ரூபாய் பணத்தினை பறித்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டுதலுடன் யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பதிகாரி ஹெலும் பண்டார தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட துரித விசாரணையில் இரண்டு இராணுவ புலனாய்வாளர்கள் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவங்கள் வேலியே பயிரை மேய்ந்த கதையாக உள்ளது. இந்த சம்பவங்களுக்கு எடுத்துக்காட்டாக நேற்று பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்த கருத்துகள் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. துப்பாக்கி சூடுகள், குற்றச் செயல்கள் தொடர்பில் இராணுவ மேஜர் ஒருவர், ஏனைய தரங்களில் உள்ள ஆறு பாதுகாப்பு அதிகாரிகள், ஒரு போலீஸ் அதிகாரி, சிவில் பாதுகாப்பு அதிகாரி என பலரையும் கைது செய்துள்ளதாக தெரிவித்தனர். மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய பாதுகாப்பு படையினரும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய போலீசாரும் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாகும்.